தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக மூத்த தலைவர் காலமானார். திமுக மூத்த தலைவர் காலமானார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமசிவம் இவர் இன்று காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் வானூர் தொகுதியிலிருந்து திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் பரமசிவம். இவர் கட்சியின் மாவட்ட மற்றும் மாநில பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக செயல்பட்டுள்ளார். இவர் திமுகவின் மூத்த தலைவராக விளங்கினார். இவர் இன்று காலமானார். திமுகவின் மூத்த தலைவர் பரமசிவம் காலமானது திமுகவினருக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவருடைய மகன் சங்கர் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது இறுதிச் சடங்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் கலந்து கொள்வார் என்று கூறப்படுகிறது. திமுகவின் மூத்த தலைவர் பரமசிவம் மரணத்துக்கு திமுக நிர்வாகிகள் பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.